இப்போ நீங்கள் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ நான் சமீபத்தில் விவசாயிகள் போராடிட்டு இருந்தாங்க பாபநாசம் தொகுதியில் திருமண்டங்குடி அப்படின்னு ஒரு ஊராட்சியில் போராடிட்டு இருந்தாங்க.
ம். அந்த புகைப்படம் வந்திருந்தது, பார்த்தது.
எத்தனை நாள் போராட்டம்னு நினைக்கிறீங்க? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை.
ம்.
நான் போகும்போதே நானூற்றி எழுபத்தி ஆறாவது நாள் போராட்டம் கடந்து போராட்டம்.
ஒரு வருஷத்தை கடந்து ம்.
சரி, என்ன போராட்டங்க, ஏன் அப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அவங்க எல்லாமே கரும்பு பயிரிடக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள்.
ம்.
பக்கத்திலே திரு ஆரூரான்னு ஒரு சர்க்கரை ஆலை,
ம். திரு ஆரூரார்.
திரு ஆரூரான்னு ஒரு பெரிய சர்க்கரை ஆலை.
ம்.
அந்த சர்க்கரை ஆலையினுடைய போராட்டத்துக்காக தான் உட்கார்ந்துருக்காங்க. ஆலையை திறக்க சொல்லி போராடுறாங்க. சரி, உள்ள போய் நம்ம என்னன்னு கேட்கும் பட்சத்துல இவங்களுக்கு இந்த போராடுறவங்களுக்கு வர வேண்டிய தொகை அந்த ஆலையிலேருந்து ஆலை நஷ்டத்தில் போவதா சொல்லி மூடப்பட்டிருக்கு.
ம். சுமார் எத்தனை விவசாயிகள் அதுக்குள்ளார இணைக்கப்பட்டிருக்கோம்?
அதுல பயன்பெறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினைந்தாயிரம் குடும்பம் பயன்பெறும்.
ம்.
நேரடியா மறைமுகமா விவசாயம் பண்ணி வேலை பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் குடும்பம். இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த ஆலையை நம்பி பயிரிடக்கூடியவங்க, கரும்பு பயிரிடக்கூடியவங்க, அந்த ஆலைக்கான முதலீட்டாளர்கள்ல இவர்களும் ஒருவர். அப்படிதான் அது நடத்தப்பட்டிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இவங்களுக்கு வரவேண்டிய தொகை, நிலுவை தொகை அங்க இருக்கு.
ம்.
அந்த ஆலையில வரவேண்டிய நிலுவை தொகை மட்டுமே இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு.
ம்.
ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி சொச்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆலை, சொத்து மதிப்புள்ள ஒரு ஆலை, அந்த ஆலைய பதினாறு கோடி ரூபா.
ம். ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபா ம சொத்து மதிப்புள்ள அந்த ஆலையை ரொம்ப ஒரு உண்மையிலே அக்கா kanimozhi அக்கா அவர்கள் மீது எனக்கு ஒரு அளப்பரிய மரியாதை உண்டு.
ஆ. எந்த எந்த kanimozhi சொல்றீங்க நீங்க?
திமுகவினுடைய தற்போதைக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய, உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவருடைய தங்கையாக இருக்கக்கூடிய ஐயா அம்மா kanimozhi அவர்கள் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை உண்டு.
ம். ம்.
ரொம்ப ஒரு சாந்தமான முகம், மக்கள்கிட்ட அணுகிற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு ஒரு பெருமிதமாக அவங்கள கருதுவேன்.
ம்.
ஆனால் உண்மையிலேயே இந்த முகத்திற்குள் இப்படி ஒரு முகமா அப்படின்னு பார்க்குற அளவிற்கு அந்த ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் சொத்தை அம்மையார் kanimozhi அவர்களும் ஐயா டிஆர் பாலு அவர்களும் சேர்ந்து வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபா இந்த கடனை சரி பண்ற மையம்னு ஒன்று வச்சிருக்காங்க இல்லையா, கடன் தீர்ப்பாயம்னு.
ம். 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 ம்.
அந்த தீர்ப்பாயத்தின் வழியா இந்த ஆலைக்கான கடனை நாங்க செலுத்துறோம், வங்கி கடனை நாங்க செலுத்துறோம்னு வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாயை கொடுத்துட்டு, அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்துட்டு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாயை அப்படியே அந்த சொத்தை கையகப்படுத்தி சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்க.
ம். ம். என்னம்மா சொல்றீங்க நீங்க? இது வெளி உலகத்துக்கு இவ்வளவு போராடிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு விஷயங்கள் வெளியில தெரியாம இருந்திருக்கு.
வெளியிலேயே தெரியல, எந்த ஊடகமும் காண்பிக்கல. இன்னும் இங்க பாருங்க, வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபா கொடுத்து எடுக்கிற உங்களுக்கு அந்த ஆலை ஐநூத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து உங்களுக்கு சொந்தம்னா ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி வரக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு தானே அந்த ஆலை சொந்தமாகும். அவங்க தானே அதிகப்படியா உங்களை விட மூணு மடங்கு காசு அவங்களோட காசு அங்க இருக்குல்ல, அப்ப அவங்களுக்கு தானே அது போய் சேர்ந்துருக்கணும்.
ம்.
இதை அரசு கொஞ்சம் கூட கவனப்படுத்தல.
ம். ம்.
ரெண்டாயிரம் பேருக்கான வேலைவாய்ப்பு, பத்தாயிரம் பதினைந்தாயிரம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம், மூன்றாவது அந்த சொத்து அரசாங்கத்தினுடைய சொத்து.
ம்.
அதை எப்படி வெறும் எண்பத்தேழு கோடி ரூபாய்க்கு அம்மையார் kanimozhi அவர்களுக்கும் ஐயா டிஆர் பாலுவும் சேர்ந்து இவங்களுக்கு டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு தேவையான உட்பொருளான அந்த சாராயத்தை காய்ச்சி கொடுக்குறாங்க.
இதான் சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி இருக்கிறது தான் திராவிட மாடல்,
அதுவும் அவங்களுக்காக வேண்டி.
அவங்களுக்காக வேண்டி. இது ஒண்ணு மட்டும் இல்லை, நீங்க நான் நினைச்சு பார்க்கவே முடியாது.
ம்.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில மட்டும் நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் எட்டு தொழிற்சாலைகளுக்கு மேல மூடப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
சரி, மூடப்பட்டது இதனுடைய அந்த அந்த நிலங்கள் எங்க? அதுல இருந்து ஏற்கனவே வந்து மணல் மேட்டுல ஒரு சர்க்கரை ஆலை, பெரும் அளவிலான ஒரு சர்க்கரை ஆலை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு காலகட்டத்துல இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஆண்டொன்றுக்கு வருமானம் லாபம் பார்த்த, இந்தியாவிலேயே அதிகமான லாபம் பார்த்த ஒரு சர்க்கரை ஆலை.
இந்த மணல் மேடுல ஒரு சக்கரை ஆலை ஒரு பிரச்சனை. ம். ம். லாபம் வந்தது. ம்.
நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலைகள்ல அதிகமான லாபம் வந்த ஒரு சர்க்கரை ஆலை மணல்மேட்டில் இருக்கக்கூடிய ஒரு சர்க்கரை ஆலை.
ம்.
அந்த சர்க்கரை ஆலையை ஏன் மூடினாங்க?
ஏன் மூடுனாங்க?
இருபத்தையாயிரம் விவசாயிகள் அதுல உறுப்பினராக இருந்திருக்காங்க.
ம்.
அந்த ஆலையினுடைய உறுப்பினராக இருபத்தையாயிரம் விவசாயிகள் இருந்திருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரம் பேர் வேலை பார்த்துருக்காங்க.
ம்.
அந்த சர்க்கரை ஆலையை மீண்டும் விரிவுபடுத்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல எழுபத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு ஒதுக்கப்பட்டுருச்சு மொத்தமாவே.
ம். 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 அங்க வரல.
அங்க வரல, ஏதோ நாங்க அதை விரிவாக்கம் பண்றோன்ற பேர்ல அதை அதை வேலை பார்க்குறேன்னு கொண்டு வந்து அதுல எந்த வேலையும் முறையா செய்யாம அதுல எவ்வளோ, இப்போ நீங்க நூறுரூவாய்க்கு வாங்க வேண்டிய பொருளை நூறுரூவாய்க்கு வாங்கினா தான் தரமா இருக்கும், இருபது ரூபாய்க்கு வாங்கினா எப்படி தரமா இருக்கும்?
ம். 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 ம்.
இப்போ இருபது ரூபாய்க்கு மட்டும் அங்கே செலவு பண்ற மாதிரி செலவு பண்ணி கணக்கை காட்டிட்டு ஆலையை நஷ்டத்துக்கு கொண்டு வந்து நஷ்ட கணக்கை காட்டி ஆலையை மொத்தமாக மூடிட்டாங்க. அந்த இருபத்தையாயிரம் குடும்பங்களே இன்னைக்கு நிற்கதியாக நிற்கிது. அங்கே மேலே பார்த்த ரெண்டாயிரம் பேருக்கான அவங்களுக்கான ஓய்வூதியம் வாங்குறாங்கல்ல இந்த பென்ஷன்காரங்க, எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். எவ்வளோ இருக்கும் பென்ஷன்? ஒரு நாலாயிரம், மூணாயிரம், ஆறாயிரம்?
ஆயிரம் ரூபான்னு, வெறும் ஆயிரம் ரூபா.
வெறும் ஆயிரம் கொடுக்குறாங்க.
முதியோர் ஓய்வூதிய தொகை வாங்குறவங்களும் அந்த ஆயிரம் ரூபா வாங்குறாங்க.
ம்.
இந்த நிறுவனத்துல பணி செய்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய அவரும் ஆயிரம் ரூபா தான் வாங்குறாரு. ஒரு ஒரு எழுபத்து ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு அப்பா வந்து என்னை பார்த்து, பேருந்து நிலையத்துல நான் தேநீர் குடிச்சிட்டு இருக்கேன், என் கையை பிடிச்சிக்கிட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கம்மா ஓய்வூதியம் எங்களுக்கு, இதை கொஞ்சம் எங்கேயாவது பேசுங்கம்மா அப்படின்னு சொல்றேன்.
ம். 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 கொடுமையா இருக்கு.
அந்த வலி, அந்த கண்ணீர், இந்த ஒரு ஐயாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா வந்தா கூடம்மா என் பிள்ளைங்களை என்னை பார்த்தாலும் பார்க்கலனாலும் இந்த காசை வச்சு நான் வாழ்ந்துருவேன், நான் உழைச்ச உழைப்புக்கான ஓய்வூதியம் எங்கள்கிட்ட பிடிச்ச பணத்தை கூட என்ன கொடுக்கலீங்கம்மா, அதையாவது கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னு அந்த அந்த கதறலுக்கும் அந்த கண்ணீருக்கும் பின்னாடி அவ்வளோ வலிகள் இருந்தது.
அது அந்த தொகுதிக்குள்ளே இத்தனை ஆண்டுகளாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இப்படியான அந்த கண்ணீர் குரலை கவனத்திலே எடுத்துக்கலீங்களா?
கண்ணீர் குரலை கவனத்துல எடுத்துக்கலாம் கூட பரவாயில்லண்ணே, அங்க உள்ள இருக்கக்கூடிய மிஷினாவது உள்ள இருக்கணும்ல.
ம்.
ஒரு அதெல்லாம் எப்போ அது ஒரு ஏஜென்சி மாதிரி ஒரு முகமே மாதிரி போட்டு அதை பாதுகாக்கிறன்ற பேரில் அதெல்லாத்தையும் விற்று காசாக்கி சோழியை முடிச்சிட்டாங்க.
மிஷின் என்னாச்சுன்றீங்க?
ஒன்றுமே இல்லை இப்போ இங்கே பஞ்சாலை ஒன்றும் கிடையாது. அங்கே அங்கே ஒரு பஞ்சாலை இருக்குது.
ம்.
நீங்கள் பாருங்க, ஒரு ஒரு தொகுதிக்குள்ள, ஒரு பாராளுமன்ற தொகுதிக்குள்ள
இது எந்த தொகுதி நீங்கள் சொன்னீங்க? ரெண்டாவது சொன்ன சக்கரை ஆலை மண மணல் மேடு எந்த தொகுதி வரும்?
சக்கராலை மயிலாடுதுறை ச மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியில் வருது.
சரிங்க. ஆ.
அதை ஒட்டியே ஒரு பஞ்சாலை பட்டவர்த்தி பக்கத்தில், அந்த மணல்மேடு பக்கத்துலேயே இன்னொரு பஞ்சாலை இருக்குது, அது மயிலாடுதுறை தொகுதி.
ம்.
இன்னொரு காகித ஆலை இருக்குது, அது மயிலாடுதுறை தொகுதி.
ம்.
இந்த சக்கரை திருவாரூர் சக்கரை ஆலை பாபநாசம் தொகுதி அவங்க எடுத்துக்கிறாங்க, மாத்துனது.
ம். அதுதான் அவங்க kanimozhi அவர்கள் வாங்கி சக்கரை ஆலையை சாராய ஆலையை மாற்றினாங்க. சரி, இது
இப்போ இந்த மூன்று ஆலைகள் ஒரே தொகுதியில இருக்கு.
ம்.
இந்த ஒரே தொகுதியில் இருக்கிற இந்த மூணு விடயங்களையுமே சரி செஞ்சா மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற அத்தனை படித்த இளைஞர்களுக்கும் வேலை கொடுத்தலாம்.
ம். சரி செய்தா.
சரி செய்தா.
என்ன இப்ப சரி செய்ய முடியாத பேப்பரை பேப்பரால பஞ்சால என்ன நடந்துகிட்டு இருக்காங்க?
ஆலை இருக்கு, மிஷின்ல முக்கியமான பொருட்கள் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் களவான்ட்டாங்க.
ம். ஆலை இருக்குது, மிஷின்ல முக்கியமான பொருள் இல்லை.
ஆமா, அந்த அந்த செட்டப் இருக்கு, உள்ள இருக்கிற அந்த பில்டிங்கோட செட்டப் இருக்கு.
ம்.
ஏன்னா அதெல்லாம் உடச்சி விற்க முடியாம அதை வச்சிருக்காங்க. அந்த மேற்கூரையெல்லாம் இல்லை, உடச்சி வச்சிருக்காங்க.
ம்.
உள்ள ஒரு ஒரு எந்திரம் ஒன்று கூட கிடையாது.
ம்.
எல்லாத்தையும் இந்த பழைய இரும்பு பித்தளைக்கு பேரிச்சம்பழம் வாங்கி தின்ற மாதிரி பேரிச்சம்பழம் வாங்கி தின்ட்டாங்க.
ம்.
திமுகவும் பண்ணாங்க, அது அண்ணா திமுகவும் பண்ணாங்க, வித்து தின்ட்டாங்க.
ம்.
காகித ஆலையும் அதே நிலைமை தான், பஞ்சாலையும் அதே நிலைமை தான், சக்கரை ஆலையும் அதே நிலைமை தான். அந்த திருவாரூரான் சக்கரை ஆலையில மட்டும் தினம் கரும்பு, நான் உட்காந்துருக்கேன், கரும்பு போகுது.
ம்.
அந்த பகுதியில் இருக்க ஒருத்தர் வந்து சொல்ற அந்த இந்த சாராயத்தினுடைய அந்த உள்பொருள் தயாரிக்கிறதுனால அந்த கழிவை நேரடியாக விடுறாங்க.
மண்ணுக்குள்ள.
ஒரு லட்சம் லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு கழிவு தண்ணி மட்டும் நேரடியாக, எந்த சுத்திகரிப்பும் இல்லை. இந்த இடிஐ பிடிஐலாங்கிறாங்களே, ஒரு சுத்திகரிப்பும் இல்லை.
ம். இந்த சுற்றுச்சூழல் பாசறை அவங்க இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல.
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
ம்.
இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை கிளியரன்ஸ் வழங்கியிருக்கக்கூடிய அந்த அமைச்சகம் என்ன பண்ணுதுன்னு தெரில.
ம்.
தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன பண்ணுதுன்னு தெரில. கழிவை சுத்திகரிக்காம அப்படியே வந்து பூமிக்குள்ள விடுறாங்க. அந்த பூமிக்குள்ள விடுற அந்த தண்ணி மற்ற இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை பாதிக்குமா பாதிக்காதா? அந்த துர்நாற்றம் தாங்க முடியல, எங்களால் அங்கே வாழ முடியல அந்த பகுதி மக்கள் முறையிடுறாங்க. இந்த செய்தி, இந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் செய்தி இது வரைக்கும் மறைக்கப்பட்ட செய்தி.
அதான் இப்போ நீங்கள் சொல்லி தான் ஆச்சரியமா இருக்குது. இவ்வளவு அநீதி இருந்திருக்குது.
இதுக்கு மேல ராவணா வலையொலி மூலமா தான் இது வெளியிலேயே வரப்போகுது.
இவங்களுடைய முகம் ஒரு அமைதியான முகன்ற மாதிரி தான் kanimozhi எல்லாம் பார்ப்பாங்க. இப்படி இதுக்குள்ள நீங்கள் சொல்கிற மாதிரி இது
இல்ல, அப்படிதான் அப்படிதான் பார்த்தாங்க. அப்படி பார்த்ததுனால தான் ஈழத்துல போர் நடக்கும்போது இவங்க சொன்ன வார்த்தையை நம்பி அங்க இருபத்தையாயிரம் பேர் போனாங்க வெள்ளக்கொடியை தூக்கிட்டு. அந்த இருபத்தையாயிரம் பேர் மரணத்துக்கு நாம தான் காரணம்னு ஒரே சின்ன குற்ற உணர்வு அக்கா kanimozhi அவர்கிட்ட இருந்துச்சா?
இல்லை.
தூத்துக்குடி துப்பாக்கி சூட பயன்படுத்தி நீங்க அங்க வென்று தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற பொறுப்பாளராக மாறினீங்க. இந்த அமைதியான முகம் தானே அங்க பாதிக்கப்பட்டவர்களுடைய நீதியை நான் வாங்கி தருவேன்னு சொல்லி வென்றாங்க. இது வரைக்கும் அதை பத்தி அஞ்சு ஆண்டு காலம் ஆயிடுச்சு நீங்க அங்க வென்று. என்ன இது வரைக்கும் உங்க நடவடிக்கை என்ன? இதுக்கு பின்னால் ஒரு பெரிய கோர முகம் இருக்கிறது அவங்க காட்டியிருக்காங்க.
ம். kanimozhi
ஆமா, நான் நான் சொல்றேன் அவங்க மீது இப்ப இப்ப நான் சொன்னதுனால நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. நான் பேசுவது அந்த விமர்சிக்கிறவங்களுடைய குடும்பங்களுக்கும் சேர்த்து. அந்த இடத்துல உங்க வீட்டு பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா போய் உங்களுக்கு அழைப்படுத்தி கேளுங்க. அங்க உங்க வீட்டு பெரியவங்க இருந்தாங்கன்னா, நான் எதுவுமே நானா வந்து கற்பனை பண்ணிட்டு பேசுறது இல்லைல்ல.
மக்களை இப்போ சந்திச்சப்ப அவங்க சொல்கிறேன்.
நான் போய் இறங்குறேன், இறங்குன உடனே என்கிட்ட ஆட்சி கிடையாது, எங்கள்கிட்ட அதிகாரம் கிடையாது, எங்கள்கிட்ட எதுவும் ஒன்றும் கிடையாது. மக்களுடைய பிரதிநிதியா அங்க இருக்கிறவங்க நம்மளை பாக்குறாங்க. போய் இறங்கி நின்ன உடனே நான் யார்ட்டையும் போய் வாங்க உங்க ஊர்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் கேட்கவே இல்லை.
ம்.
இறங்கி நின்ன மாத்திரத்துல ஒரு கூட்டம் கூடி வந்து நம்மள்ட்ட செய்தியை சொல்றாங்க.
இந்த மாதிரி நடக்குதுங்க, இப்படிலாம் பண்றாங்க, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாங்க அந்த சொத்து. ஒருத்தர் பேசுறாரு, இந்த குருவி கூடு கட்டுற மாதிரி நம்பி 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 சிறுக சிறுக எங்களோட உழைப்பு போட்டோங்க இதில் அப்படிங்கிறார்.
எத்தனை லட்சம் விவசாயிகளுடைய உழைப்பு எத்தனை வருஷம் இருந்திருக்கும்.
அதுக்கான எல்லா ஆவணமும் அந்த விவசாயிகள்கிட்ட இருக்கு.
ம்.
அவங்களும் சும்மா விடல, பல முறை வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க, ஒவ்வொரு வாய்தாக்கு போய் நின்றுருக்காங்க, அதுக்கான ஆதாரங்களை திரட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
சரி, என்னதான் இந்த கிளியரன்ஸ்னு போயிட்டு அந்த நான் பார்ப்போன்ட்டு இஏஏ ரிப்போர்ட்டை போய் எடுத்து பார்க்குறேன்.
ம்.
அதில் சொல்லப்பட்டது என்னென்னவோ சொல்லியிருக்காங்க, இங்கே பண்ணிட்டு இருக்கிறது ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு இடத்துல சொல்றாங்க, இல்லைங்க சர்க்கரை உற்பத்தி தான் நடக்குதுங்கிறாங்க.
ம்.
சரி, சர்க்கரை உற்பத்தி நடக்குதுல, ஆய்வுக்கு உட்படுத்த அந்த ஆய்வு அறிஞர்களை உள்ள விடுங்க, அதிகாரிகளை உள்ள விடுங்கன்னா உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
ம்.
இல்லை உள்ளூர் பிரமுகர்கள் உங்களுக்கு தெரியும், அந்த ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பாங்க, அவங்க திமுக காரவங்களா இருப்பாங்க, ஒன்றிய கவுன்சிலர் இருப்பாங்க, அவங்க திமுக காரவங்களா இருப்பாங்க. திமுகவும் அண்ணா திமுகவும் தொழில் ரீதியான நண்பர்களாக தான் இருப்பாங்க, அரசியல் ரீதியாக தான் போட்டி இருக்கும், அதனால தொழில் ரீதியாக தான் நண்பர்கள்.
வருமானம் வருது இல்லை, கட்சியெல்லாம் இல்லை. ஆ.
இப்போ வரைக்கும் தமிழ்நாடுனுடைய டாஸ்மார்க் நிறுவனம் அண்ணா திமுக காரவங்களுடைய தயாரிப்பு தொழிற்சாலைகள் வந்து சரக்கு வாங்கிட்டு தானே இருக்காங்க, இல்லைன்னு சொல்லுவாங்களா?
வாங்கிட்டு தான் இருக்காங்க.
அப்போ இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்போ மொத்த சரக்கும் திமுக காரங்க தான் உற்பத்தி பண்றாங்கன்னு ஆயிடாதா? அது ஐயா Stalin தெரியாதா?
ம்.
அவர் அதெல்லாம் அப்படி சொல்ல மாட்டார், உண்மையை சொல்லிடுவார்.
ம். ம்.
அப்ப என்னென்ன அப்படின்னா, இவங்க காசுன்னு வந்துட்டா எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. மக்கள் பிரச்சனை அல்லது அரசியல்னு வந்தா மட்டும்தான் வேற வேறையா காண்பிச்சுக்கிறாங்க.